Peacemakers of Christo.
உன் ஆசைகள் அழிந்து போகும் ஆசைகளா, நிலை வாழ்வை பெறும் ஆசைகளா? லூக்கா சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, பின்னர் எழுபத்தி இரண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். இயேசு, ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பதை பற்றி மகிழ வேண்டாம், மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் ஐயா, வல்லவர், கிருபையுள்ளவர் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே சீடர்கள் எல்லாரும் ஓடி வந்து ஆச்சரியத்தோடு மகிழ்வோடு, ஐயா, உன் பெயரை சொன்னால் எல்லாம் நடக்கின்றன என்று கூறினார்கள் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, இதோ உம்முடைய பிள்ளைகளை உமக்கு சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஐந்து வருடம் உம்மை அறிந்தவர்கள் ஆண்டவரே, பத்து வருடம் உம்மோடு இருக்கிறவர்கள், பதினைந்து வருடம் ஆண்டவரே உன்னிலே உறவு கொள்ளுகிறவர்கள், இருபது வருடம், முப்பது வருடம், நாற்பது வருடம், எழுபது வருடங்கள் கூட, எண்பது சாகிற வரைக்கும் கூட ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் உம்மையே அறிந்திருக்கிறோம், உம்மையே போற்றுகிறோம், உம்மையே புகழ்கிறோம், உம்மையே வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அனுதினமும் ஜெபம் செய்கிறோம் ஐயா, அனுதினமும் திருப்பலியில பங்கு கொள்ளுகிறோம் ஆண்டவரே, அனுதினமும் மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்கிறோம் ஐயா. அந்தோனியார்ட்ட வேண்டிக்கிறோம், ஆரோக்கிய மாதா கிட்ட வேண்டிக்கிறோம் ஆண்டவரே, எல்லா மாதாக்கள்கிட்டையும் வேண்டிக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, என் வாழ்க்கையில நான் அற்புதங்களை காணவில்லை ஆண்டவரே. ஏசப்பா, நான் தோல்வி அடைந்த மனிதனாக கிடக்கிறேனே ஆண்டவரே. இயேசுவே, எத்தனையோ தடவை நான் கீழே விழுந்தேன் ஆண்டவரே, நீர் எழுப்பி விட்டீரப்பா, என்னை தூக்கி விட்டீர ஆண்டவரே. என் படிப்பிலும் என் வேலையிலும் என் திருமண வாழ்க்கையிலும் நான் புள்ள பக்கிறதுலையும் எனக்கு உடல் சுகத்தை கொடுப்பதிலும் என்னை நீர் தூக்கி விட்டீர் ஆண்டவரே. ஆனால் சாமி, இன்று நான் கீழே விழுந்துட்டேன் ஆண்டவரே. எத்தனை தடவை நான் எழுந்து வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் கீழே விழுந்து கிடக்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த அற்புதம் எனக்கு நடக்கும்னு நினைச்சேன் ஆண்டவரே, என் கணவன் மாறுவான்னு நினைச்சேன், என் மனைவி வருவாள்னு நினைச்சேன், எனக்கு குழந்தை பிறக்கும்னு நினைச்சேன், என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்கும்னு நினைச்சேன் ஆண்டவரே, கடன்களை தீர்த்துடுவோன்னு நினைச்சேன், வீடு கட்டிடுவோன்னு நினைச்சேன், வெளிநாடு செல்லலாம்னு நினைச்சேன், வேலை கிடைச்சிரும்னு நினைச்சேன் ஆண்டவரே. எதுவுமே அப்பா ஆண்டவரே அனுகூலமாக வருவதில்லையே ஆண்டவரே. தோல்வி மேலே தோல்வியை சந்திக்கிறேன். என் பாரங்கள் மூட்டை மூட்டையா பெருகி கொண்டே செல்லுகிறது ஐயா. நான் எங்கப்பா போவேன், யார்கிட்டப்பா போய் பேசுவேன் ஆண்டவரே? ஆனால் ஆண்டவரே, அந்த சீடர்கள் சொன்னார்கள், உன் பேரை சொன்னால் பேய்கள் ஓடுகின்றன என்று ஆண்டவரே. இன்னைக்கு என் வீட்டுல ஏகப்பட்ட பேய்கள் இருக்கிறது ஆண்டவரே. ஆணவ பேய், திமுரு பேய், கோப பேய், அடங்காத பேய் ஆண்டவரே, அதிகமாக பேசுகிற பேய், சந்தேக பேய் ஆண்டவரே, ஏசப்பா செலவு செய்யும் பேய்கள், ஆடம்பரமாக செலவு செய்யும் பேய்கள் என் வீட்டிலேயே இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா இந்த ஜீவனிலே சந்தோஷம் இல்லை ஐயா, சமாதானம் இல்லை ஆண்டவரே. என் குடும்பம் ஏதோ அழிஞ்சு போயிடுமோன்னு பயமா இருக்குது ஐயா ஆண்டவரே. இத மத்தியிலே என் எதிராளி, என் பகையாளி, என் பக்கத்து வீட்டுக்காரன் நான் அழிந்து போகணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, என்னை அழித்துடணும்னு நினைக்கிறேன் ஐயா. அதன் நிமித்தம் ஏகப்பட்ட செய்வினை மாய மந்திர தந்திரங்களை வைத்து அப்பா எனக்கு எப்பொழுதும் பயம் ஆண்டவரே. நான் தொழில் செய்யற இடத்துல என் வீட்டுக்கு முன்னாடி ஆண்டவரே குங்குமத்தையும் விபூதியையும் எலுமிச்சம்பழத்தையும் மஞ்சளையும் சாணியையும் சாணிக்குள்ள எலுமிச்சம்பழத்தையும் வச்சு ஆண்டவரே என்னை ஒவ்வொரு நாளும் துன்புறுத்தி கொண்டு பயமுறுத்தி கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. உன் நாமத்தின் பெயராலே அப்பா என் குடும்பத்தை சூழ்ந்திருக்கிற எல்லா அசுத்த ஆவிகளையும் பேய் பிசாசுகளையும் குட்டி சாத்தான்களையும் அப்பா உம்முடைய திரு ரத்தத்தாலே ஆண்டவரை இப்பொழுதே எரித்து ஓடுகிறோம் ஆண்டவரே, எரித்து ஓடுகிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த குடும்பத்துல சமாதானம் இருக்கட்டும், சந்தோஷம் இருக்கட்டும், உன் நாமம் வாழட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய நாமத்தை சொல்லும் பொழுது வெற்றியை காணட்டும், சுகத்தை காணட்டும், எழுந்து நடக்கட்டும் ஆண்டவரே, பலனை காணட்டும், கடன்கள் தீரட்டும், குழந்தை பிறக்கட்டும், வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே எங்கள் மீது மனமிறங்கி எங்களை அபிஷேகித்து வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம் உங்கள் பேரால் உங்கள் குடும்பத்தை பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.